சாய்ராம் வணக்கம். இது ஒரு எச்சரிக்கைக்காக கொடுக்கக்கூடிய ஒரு வீடியோ. கடவுள் மனிதனுக்கு நன்மை செய்கிறதுக்காக பல விஷயங்களை செய்கிறாரு. ஆனால் மனிதன் அதை புரிஞ்சுக்கிறது தான் இல்லை. ஓகேங்களா? உலகத்துல பல புண்ணிய பூமிகள் இருக்கு, புண்ணிய ஸ்தலங்கள் இருக்கு. திருவண்ணாமலை மிகப்பெரிய புண்ணிய ஸ்தலம். நினைத்தாலே முக்தி கிடைக்கும் சொல்லக்கூடிய இடம் திருவண்ணாமலை. அந்த திருவண்ணாமலையில இப்போ சமீபமா டிசம்பர் மாதம் ஒன்னாம் தேதி பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு இயற்கை பேரிடரில் மலையே உங்களுக்கு சரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. மூணு இடத்துல அது சரிஞ்சு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு பேர் இறந்தும் இருக்காங்க. அப்போ இயற்கையை நோண்டும் போது இயற்கை நம்மளை திரும்பி நோண்டுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இயற்கைக்கு எதிராக செய்யக்கூடிய காரியங்கள் கடவுளுக்கு ஏத்துக்க மாட்டார் கடவுள். ஓகேங்களா? திருவண்ணாமலையில பல விஷயங்கள் நடந்திருக்கு. அதுல எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் சிலது நான் கேள்விப்பட்டது சொன்னதெல்லாம் நான் சொல்றேன். நம்பர் ஒன், நீங்க திருப்பதி போயிருக்கீங்களா? திருப்பதி போனீங்கன்னா நீங்க எங்க வேணா சாப்பாடு சாப்பிடுங்க, அவங்க டேஸ்ட்டை விட்டு மாத்த மாட்டாங்க. என்ன காரணம்னா, இது ஏன் ஊரு, ஏன் சாப்பாடு, இதை வந்து நீ சாப்பிடு, கடவுள் அனுக்கு உனக்கு அதான் கொடுத்துருக்காருன்னு. ஆனா திருவண்ணாமலையில என்ன ஆயிடுச்சுன்னா நிறைய ஆந்திரா மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ఏం చేసేది, మన టైం అలా ఉంది.
அதனால எல்லா மக்களும் ஆந்திரா பீப்புளுக்காக மாறி, ஈவன் அங்கே போய் நீங்கள் ஒரு ஹோட்டலில் போய் சட்னியை தொட்டு சாப்பிட முடியாது, அவ்வளோ காரமாக செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஆந்திரா மக்களை திருப்திப்படுத்தணுன்றதுக்காக. நீங்க மாறக்கூடாது. நம்ம இயற்கை, நீங்க உங்க உணவு உங்க பழக்கத்துல நீங்க இருக்கணும். அவங்க வர்றது ஒரு நாளைக்கு வந்துட்டு போறாங்களா, அந்த ஒரு நாள் அவங்க கொடுக்கக்கூடிய இந்த நூறு ரூபாவால எதுவும் ஆயிட போறதில்ல. அந்த ஒரு நாள் அவன் வந்து இந்த உணவு சாப்பிட்றதால அவனும் குறைஞ்சு போயிட போறதில்ல. இங்க வந்து இந்த கடவுளுடைய பிரசாதத்தை தான் அவன் சாப்பிடணுமே தவிர அவனுக்காக நீங்க மாறக்கூடாது. அது தவறு. ஆனால் மக்கள் நிறைய மாற ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல ரியல் எஸ்டேட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய ஆந்திரா மக்கள் பணத்தோடு வராங்க, நிறைய பணக்காரங்க வராங்கன்றதுக்காக அவங்களுக்கு ஏற்ற போல இங்கே நிறைய மாறிடுச்சுன்னு சொன்னாங்க. அங்கே இருக்க புரோக்கர்ஸ் கிட்டலாம் நான் பேசணும்னு சொன்னாங்க, சாமி இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வாங்குறதுக்கு நீங்கள் மவுண்ட் ரோட்ல பில்டிங் வாங்கிடலாம் சென்னையில், அந்த அளவுக்கு விலை ஏறி போயிடுச்சு அப்படின்றாங்க. என்ன காரணம்னா மக்களுக்கு இது பேராசையா மாறிடுச்சோ அப்படின்ற ஒரு ஐயம் வருது, ஒரு பயம் வருது. அப்படி ஆகக்கூடாது. ஏன்னா கடவுள் உங்களுக்கு ஒரு வரம் கொடுத்துருக்கான், ஒரு இடம் கொடுத்துருக்கான்னா அதை நீங்க அந்த இடத்த வியாபார ரீதியா அளவுக்கு மீறி, அதாவது நியாயமாக கொடுக்கலாம், அளவுக்கு மீறி போகும்போது கடவுளுக்கும் அது எதிராக தான் மாறும். ஓகேங்களா? பணம் எல்லாத்துக்கும் தீர்வு கிடையாது. பணம் எல்லாருக்கும் வேணும் தான், ஆனால் பணமே தீர்வு கிடையாது. அப்போ இந்த இடத்துல எல்லாமே மார்க்கெட்டா ஆக ஆரம்பிச்ச உடனே சுயநலம் அதிகமா ஆக ஆரம்பிச்சிருச்சு. அது ஆனதுடைய பலாபலனை இப்ப என்ன ஆயிட்டு இருக்குன்னா, கடவுளுக்கு எதிரான செயலாகப்பட்டதால கடவுளே கொஞ்சம் கோவப்பட்டுட்டாரோ அப்படின்னு நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது தவறான விஷயம் இல்லையா? ஏன்னா கடவுள் கோவப்படலை, ஆனால் இயற்கையிலேருந்து கொஞ்சம் மாற ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா திருவண்ணாமலையெல்லாம் அவ்வளோ சீக்கிரம்லாம் சரிஞ்சு வரக்கூடிய மலை கிடையாது, அவ்வளோ சக்தியான மலை. அதுவே சரிஞ்சு வருது அப்படின்னா நிறைய தவறுகள் இங்கே நடக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போது அதுக்கேற்றா போல் இந்த ஊர் மக்களோ மற்ற எல்லாருமே சாந்தி பரிகாரங்கள் செய்ய வேண்டியது அவசியம். சாந்தி பரிகாரம்னு என்ன செய்யணும்னா ஒன்றும் தேவையில்லை. ஐயோ நாங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ தவறு பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்க ஈஸ்வரா, இது உன் பூமி, நீ எங்களுக்கு இடம் கொடுத்துருக்க, உன்னை சுற்றி தான் நாங்கள் வாழறோம், எங்களுக்கு நீங்கள் நல்லது பண்ணுங்க, நாங்கள் நல்லா இருக்கேன், எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க, நாங்கள் எந்த தவறும் செய்ய மாட்டோம், நாங்கள் நியாயமாக நடந்துக்கிறோன்ட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நியாயமாக வாழ்ந்தாலே போகிறோம், கடவுள் உங்களுக்கு நல்லது தான் கொடுப்பாரு. ஏன்னால் இது ஒரு புனித பூமி. அந்த புனித பூமி என்றைக்குமே தவறாக போயிடக்கூடாதுன்றத ஒரு ஆதங்கத்தில் தான் இந்த வீடியோ உங்களுக்கு கொடுத்துருக்கேன். தயவுசெய்து எல்லாரும் இதை புரிஞ்சுக்கங்க. கடவுள் நமக்கு நன்மை செய்கிற வரைக்கும் தான் நமக்கு நல்லது. அதே கடவுள் உக்ரமாக ருத்ரரூபம் எடுத்தால் அது நம்ம தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி மனிதர்களுக்கு கிடையாது. ஓகேங்களா? இது ஒரு எச்சரிக்கையாகவே சொல்கிறேன். தயவுசெய்து நிறைய ஆன்மீக குருமார்கள் இதை பற்றி பேசுங்க. எல்லா ஆன்மீக குருமார்கள், ஜோதிடர்கள் எல்லாருக்குமே சொல்கிறேன். இதை எல்லாரையும் திட்டி எல்லாரையுமே இது அழிஞ்சிரும், இப்படி போயிடும், கெட்டுடும், அவ்வளோதான், டிசம்பர்னா இவ்வளோ மோசம் அப்படின்னு சொல்கிறத விட்டுட்டு மக்கள் எப்படி வாழணுன்ற வழிமுறைகளை சொல்லி கொடுங்க. இயற்கைக்கு இயற்கையாகவே வாழ்வது சிறப்பான வழின்ற விஷயத்த சொல்லும்போது கண்டிப்பாக அது நல்லதாக மாறும். இது என்னுடைய கருத்து. என் கருத்து உங்களுடைய எண்ணத்தை மாற்றட்டும், உங்களுக்கு நல்லது நடக்கட்டும். அந்த சிவன் நல்லதாகவே எல்லாருக்கும் செய்யட்டும். சாய்ராம்.